தமிழ் மன்னர்களை பத்தி ஏன் திருமா அவர்கள் பேசணும்? பட்டியல் சமூக மக்கள் இங்கெல்லாம் வந்து ராஜ பரம்பரை இல்லாததுனால உங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கு, அதனாலதான் இந்த நீங்க ராஜாக்கள் பத்தி எல்லாம் தவறா பேசுறீங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் நேரடியாக ராஜராஜ சோழனுடைய வாரிசுகளா இருக்கிறாங்க. தாழ்வு
அவன் இப்போ ரேஷன் கடையில் திருடுறாங்க தெரியுமா? தெரியா? ரேஷன் கடையில் அரிசி வாங்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் கொடுத்த மூவாயிரம் ரூபாய்க்காக சண்டை போட்டு வாங்கி இருக்கிறாங்க. பிரதர், உண்மையிலேயே ஆண்ட பரம்பரை யாருன்னா வரலாறு தெரியாம நீங்க எல்லாம் பேசுறீங்க. நாங்க தான் உண்மையான ஆண்ட பரம்பரை. நம்ம எம்எல்ஏ ஒரு நாலு எம்எல்ஏ என்னத்தை ஆண்டானோ அதைத்தான் சோழ மண்ணை ஆண்டான் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. நாலு எம்எல்ஏ எதை ஆண்டானோ அதான் பாண்டிய மண்ணை ஆண்டேன். பகவான் புத்தர் மா மன்னனுடைய இளவரசன் தூக்கி லெப்ட் கண்ணில் எறிஞ்சாரு. எனக்கு மன்னன் பரம்பரையாவது மயிறு பரம்பரையாவது, நான் ஏழைகளின் தோழன் என்று மக்களிடம் வந்தார். அந்த ஏழைகளின் தோழன் தான் வாழும் புத்தர் தான் எழுச்சி தமிழர். அசோகமானவனுடைய கடைசி பேரன் சங்கத்தமிழன்.
இப்ப என்ன தமிழ் தேசியவாதிகள் என்ன கேட்கறாங்க திருமா கிட்ட, ராஜராஜ சோழன் பாண்டியர்கள் இவங்களெல்லாம் வந்து நீங்க வந்து
தமிழ் தேசியவாதியை யாரு போற போக்குல அடிக்கிறீங்க?
இந்த முடிச்சிருங்க.
நிறுத்து. No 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 Tamil தேசியவாதி யார்?
நாம் தமிழ் கட்சிக்காரங்க.
விடுதலை சிறுத்தைகள் தான் உண்மையான தமிழ் தேசியவாதிகள். சாட்டை சவுக்குன்னு பேரை வச்சுக்கிட்டு நிறைய பேர் சுத்திட்டு இருக்கிறாங்க. கரெக்டா? உங்களுக்கு நான் எச்சரிக்கிறேன் தம்பிகளா, கவனமா இருங்க. சும்மா வாய் இருக்குன்னு இருக்க நாலு பேர் பார்க்குறான் இருக்க நிறைய பேசாதீங்க. உயிர் உயிர் ரொம்ப முக்கியம். ரொம்ப வாய்ஸை விட நிறைய பேசி இருக்கிற தம்பி, அது ரொம்ப தப்பு அப்படின்றத வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு மூலமாக நான் அறிவிக்கிறேன். ஏன்னா அதில் வந்து அணில் குஞ்சுகள் ஆமை குஞ்சுகள் நிறையா வந்து பார்க்குறீங்கன்றது நாங்களும் பார்க்குறோம்ல.
தமிழ் தேசியன்றது தனிநாடு கேட்கறதான ஒரு முக்கியமான ஒன்றா இருக்கும். அதை கேட்கறதுக்கு உங்களுக்குலாம் துணிவு இருக்கா, துப்பு இருக்கா? அதெல்லாம் கேட்காம நீங்க எப்படி தமிழ் தேசியம் பேசுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. இப்ப அண்ணன் நடத்த போடக்கூடிய தமிழ் தேசிய மாநாட்டுல அவர் கேட்பாரா, தனிநாடு கேட்பாரா?
தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு அதிவிரைவில் நாங்கள் நடத்த போகிறோம்.
வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் விசிகாவின் மாநில இளைஞரணி செயலாளர் திரு சங்கத்தமிழன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், எந்த சோழனா இருந்தாலுமே மன்னர்கள் எல்லாம் சனாதனவாதிகள் தான் சொல்லிட்டு தொடர்ந்து தலித் கருத்துல பேசக்கூடாதுன்னா பேசும்போது அண்ணன் திருமா அவர்கள் இன்னொரு கட்டம் போயிட்டு இவங்கெல்லாம் தமிழ் மன்னர்களா, தமிழ் மன்னர்கள்லாம் உங்களெல்லாம் வந்து வடமொழியை வந்து உள்ள விட்டது யாரு, உங்களோட பேர்ல என்ன ராஜேந்திர சோழன் ராஜராஜ சோழன் தமிழ் பெயர்களால் சொல்லிட்டு மன்னர் பரம்பரைகளுக்கு எதிராக அண்ணன் திருமா அவர்கள் பேசியதை இன்றைக்கு இருக்கக்கூடிய மன்னர் பரம்பரை வாரிசுகள்லாம் பொங்கி எழுந்து இருக்காங்க. எப்படி ஒரு இது மாதிரிலாம் பேசலாம், உங்களுக்கெல்லாம் தமிழ் பற்றே இல்லையான்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க அதை?
நெறியாளர் அவர்களே, மன்னர்கள் அழித்தொழிக்கப்பட்டு பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. புரட்சியாளர் அம்பேத்கருடைய சட்டம் எப்பொழுது இந்தியாவிற்கு வந்ததோ, இது ஒரு ஜனநாயக ஆட்சி முறை, மக்களுக்கான ஆட்சி முறை, அன்றாடங்காட்சிகளுக்கான ஆட்சி முறை. இதுல மன்னனை பற்றி நம்ம பேசவே தேவையில்லை. மன்னன் அழித்தொழிக்கப்பட்டார்கள், அனைத்து மன்னர்களுமே. வெறும் இந்தியாவில் இருக்கிற மன்னர்கள் மட்டுமல்ல, உலகளாவிய, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளுக்கு பிறகு நான் சொல்றது உலகளாவிய வரலாறுங்க. மன்னர்களே யாருமே இல்லை, எல்லாமே வந்து மக்களுடைய ஆட்சி அப்படியே மருவி மருவி தான் நம்ம இந்தியாவுக்கு வந்து சுதந்திரம் அடைஞ்சிச்சு.
இன்னைக்கு இங்கிலாண்டா இருக்கட்டும், அமெரிக்கா இருக்கட்டும், எல்லாம் என்னாச்சு?
இருந்தாலும் எங்க மன்னர்களை பத்தி ஏன் நீங்க பேசுறீங்க? தமிழ் மன்னர்களை பத்தி ஏன் திருமாவர்கள் பேசணும்? நாங்கெல்லாம் மன்னர்களுடைய வாரிசுகள். எங்க ராஜேந்திர சோழன் யார் தெரியுமா? எங்க ராஜராஜ சோழன் யார் தெரியுமா? என்னென்ன பண்ணாங்க தெரியுமா? உலகம் முழுவதும் ஆட்சி செய்தார்கள் தமிழ் மன்னர்கள், அதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு கேக்குறாங்க.
மன்னர்கள் ஆட்சி புரிந்தார்கள், வரவேற்கக்கூடிய கருத்து.
ம். ம்.
மன்னர்கள் பெரிய பெரிய கோயில்களை கட்டினார்கள், வரவேற்கக்கூடிய கருத்து. மன்னர்கள், நான் ஒரு சிவில் இன்ஜினியர், எனக்கு தெரியும். ஆனால் தஞ்சை பெரிய கோயிலெல்லாம் சேஃப் இயரிங் கெப்பாசிட்டின்னு சொல்லுவாங்க. அதை வந்து இந்த காலத்தில் சயின்டிஃபிக்காக நம்ம அப்ரோச் பண்ணுறோம். அந்த காலத்தில் எப்படி அதெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணாங்கன்னே தெரியல.
ம். ம்.
சேஃப் இயரிங் கெப்பாசிட்டி எப்படின்னா ஒரு பூமி வந்து எவ்வளவு தாங்கும் அந்த பில்டிங்குடைய இதெல்லாம் வந்து சில கால்குலேஷன் இருக்குது.
ம். வெயிட்.
அதெல்லாம் அப்பயே தீர்மானித்து இது வரைக்கும் ஒரு சின்ன சிராய்ப்பு கூட இல்லாமல் அவ்வளோ பெரிய ஒரு கோபுரம் கட்டப்பட்டது. இந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்லணை, கல்லணையுடைய வரலாறு நீங்கள் வந்து ஒரு கல்லணைன்னு வரலாறுன்னு பார்ப்பீங்க. ஒரு சிவில் இன்ஜினியருக்கு தான் தெரியும் அதில் எவ்வளவு நுட்பமான அறிவுபூர்வமாக கட்டப்பட்டிருக்கிறது அப்படின்றது நமக்கு தெரியும். அப்போ அதெல்லாம் நான் மறுக்கவில்லை. ஆனால் இந்த மன்னர்கள் என்ன செஞ்சாங்க, ஏது பண்ணாங்கன்றதுக்கு பெரிய வரலாறு இருக்கிறது. சரிங்களா? இப்போ எங்கள் தலைவர் பேசிய பேச்சு சர்ச்சையை ஒட்டி நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. எங்கள் தலைவர் பேசிய பேச்சை நான் திருப்பி உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அவர் என்ன சொன்னார்? ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன்றது தமிழ் பெயர் இல்லைன்னாரு. அதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா மறுக்கிறீர்களா?
ஆமா, இல்லதான். ராஜராஜன்ற தமிழ் பேர் இல்ல தானே.
அப்ப அது வந்து ஒரு புனைப்பெயரை சமஸ்கிருதம் கலந்த ஒரு சொல்லாடலை பயன்படுத்துகிற அளவிற்கு சமஸ்கிருதம் அங்கு தலை தோங்கி இருக்கிறது.
சரி, ஆனா அதே இல்ல, அதே ராஜராஜ சோழனுக்கு தான் அருண்மொழிவர்மன் ஒரு பேர் இருக்கே.
சரிங்களா? அது ஒரு பாயிண்ட். அது அது ஒரிஜினல் பேர், அந்த பேருக்கு எதுவும் பிரச்சனை இல்லை.
ஆ.
நீ அருள்மொழி வர்மன் என்று சொன்னால் யாருக்கும் தெரியாது.
ம்.
ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் அப்படின்னா மக்களுக்கு தெரியும். அதனால அதை சொல்றாரு. அப்ப எவ்வளவு ஒரு பெரிய தாக்கத்தை உருவாகி இருக்குன்னு பாருங்க. இப்ப நாங்க வந்து ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நாங்க என்ன பண்ணோம், இந்து தமிழ் பெயர்களை தூக்கி எறிந்து விட்டு நாங்கள் தூய தமிழ் பெயரை நாங்கள் சூட்டினோம்.
ம்.
தூய தமிழ் இந்து தமிழ் பேர் வேற. சரவணன் என்பது தமிழ் சொல்லுதேன், ஆனால் அது இந்து மதம் கலந்த தமிழ் சொல்.
ம்.
அந்த சரவணனை சங்க தமிழ் என்ற தமிழ் சொல்லாடல் ஒரிஜினல் பேரை நாங்க தான் உருவாக்குறோம். உலகத்திலேயே ஒரு லட்சம் பேருக்கு தமிழ் பேர் சூற்றிய, தனது தாய்மொழியை சூட்டிய ஒரே தலைவன் எழுச்சி தமிழர். தமிழை நாங்கள் எவ்வளவுக்கு நேசிக்கிறோம்ன்றது அணில் குஞ்சுகளுக்கோ ஆமை குஞ்சுகளுக்கோ இல்லை எந்த குஞ்சுகளுக்கும் சொல்ல எங்களுக்கு தேவையில்லை. நீங்க அதுக்காக கேட்கறீங்கன்னா உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கு, உங்களுக்கு சொல்லுகிறேன். அடுத்த பாயிண்ட கேளுங்க. அடுத்து நீங்க என்ன சொன்னீங்க? மன்னர்கள் காலத்தில் கரெக்டா சாதி இருந்துச்சு, சாதி தூக்கி பிடிக்கப்பட்டது, அதாவது பிராமணியம் தூக்கி பிடிக்கப்பட்டது, சனாதனம் தூக்கி பிடிக்கப்பட்டது என்பதை மறுக்கிறீர்களா?
நீங்க வந்து என்ன ஆதாரம் இருக்குன்னு கேக்குறாங்க.
என்ன?
நாயக்கர் காலத்துல கொண்டு வரப்பட்டதெல்லாம் சேர சோழ பாண்டியன்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் சொல்றீங்க, உங்களுக்கு எல்லாம் வரலாறே தெரியல.
சோழர் காலத்துடைய கல்வெட்டுகள் என்னிடம் இருக்கிறது, கல்வெட்டுடைய போட்டோ காப்பி என்னிடம் இருக்கிறது.
ம். ம்.
அங் அந்த காலகட்டத்தில் தான் பதினாறு விழுக்காடு வரி சுமத்தப்பட்டது ஏழை மக்களுக்கு.
ம்.
அந்த காலகட்டத்தில் தான் சேரிகளை முறையாக சிஸ்டமேட்டிக்கா அமைக்கப்பட்டது. அது சேரி கரெக்டா கிழக்கு பக்கம் இருக்கணும். கிழக்கு பக்கம் ஏன் வச்சாங்க தெரியுமா உங்களுக்கு? இதெல்லாம் சனாதனவாதிகள் சொன்னது.
ம்.
ஏன் கிழக்கு பக்கம் வச்சேன்னா, இந்த காத்து இயற்கையாகவே அந்த காத்து கிழக்கை நோக்கித்தான் அடிக்கும்.
ம்.
கிழக்குல இருந்து இங்கிட்டு வந்துடக்கூடாது, வராது, எப்பயும் வராது.
வராது. ம்.
இது வந்து சயின்ஸ். அவ்வளவு நுட்பமாக நீ இந்தியா முழுக்க நீங்க போகுங்க, ஒரே மாதிரியான சேரிகள் கிழக்கு பக்கமாக இருக்கு. நான் வந்து பழைய சேரிகளை சொல்றேன். இதெல்லாம் உருவாக்கியது யார்? சங்கி பயலுக, சனாதனவாதிகள், மனுநீதியை மையமாக கொண்டவர்கள், சமஸ்கிருதை மையமாக கொண்டவர்கள். அவங்களுக்கு இவங்க அங்க சிவப்பு தோலையை பார்த்ததுமே, இவங்க கருத்து கருத்து கருப்பு பயலா இருப்பாங்க என்ன மாதிரி, சிவப்பு சிவப்பு தோலையை பார்த்ததுமே வாங்கன்னு கூட்டி அதை கல்யாணம் செய்து அந்த புறத்துல வச்சு போட்டு செஞ்சாங்களா செய்யலையா?
எனக்கு அதெல்லாம் வேணாண்ணே. நீங்க ராஜராஜ சோழன் தூக்கி தூக்கி கொண்டாடுவீங்களா, கொண்டாட மாட்டீங்களா?
ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் நல்லா வந்து கல்லணை கட்டினார், பாராட்டுகிறோம். அதே மாதிரி பெயில பெரிய பெரிய கோயில் கட்டினார், அதை பாராட்டுவோம். அதே நேரத்தில் வந்து உலகம் பூரா போய் புலிக்கொடியை பறக்க விட்டார், பாராட்டுவோம். ஆனா அதே மன்னர்கள் தான் சில பேர், எல்லாரும் சொல்ல, சாதியத்தை தூக்கி பிடித்தார்கள், ஏழைகளை நசுக்கினார்கள், சேரிகளில் ஒதுக்கினார்கள், ஐயப்பயர்களுக்கு ஃப்ரீயா வந்து இடங்களை கொடுத்தார்கள். வரலாறு இருக்கா இல்லையா? வரலாறை மறுக்க முடியுமா? இன்னமும் சொல்றோம், நாங்க அவங்களை எதுக்கல. அப்படியே உங்களை ரெண்டாயிரத்தி பத்துக்கு நான் கொண்டு போறேன். தமிழர் இறையாண்மை மாநாட்டில் எங்க சொன்ன எங்க தலைவர் சொன்ன கவிதை சொல்லட்டுமா? இந்த நேரத்தில் ஒருவேளை எங்க தங்க தலைவர் கூட மறந்திருப்பார், ஆனா சங்கத்தமிழர் மறக்க மாட்டேன் எதையுமே. நான் சொல்றேன் பாருங்க. தமிழருக்கு சொந்தமாக தாயகம் வேண்டும், தமிழ் பேசும் இனம் என்னும் தேசியம் வேண்டும், தம்மைத்தாமே அரசால் ஆட்சியும் வேண்டும், தமிழர் கொடியில் தமிழர் கொடி உலகவையில் பறந்திட வேண்டும். சேரநாடு, சோழ நாடு, பாண்டியர் நாடு, செந்தமிழர் அரசாண்ட முத்தமிழ் நாடு, வீரநாடு, ஈழநாடு, வேங்கையர் நாடு, வீரத்தை பயிர் செய்யும் புலி தமிழ்நாடு, வீரப்பொருள் ஏந்தும் வில் சேரன் கொடி, வீறு கொண்டு பாயும் புலி சோழன் கொடி, விளையாடி துள்ளும் மீன் பாண்டியன் கொடி, விண்முட்ட பறந்ததுவே தமிழர் கொடி, கோட்டை கட்டி கொடி நாட்டி நாடு காத்தான், கோலச்சு நல்லறத்தால் நீதி காத்தான், படை வெட்டி படை கட்டி பகை விரட்டி படை கட்டி பகை விரட்டி முடிசூடினான்.
ம். ம். ம்.
அந்த மன்னர்கள் வாழ்ந்த வரலாற்றை நாங்கள் மதிக்கிறோம்னு எப்ப ரெண்டாயிரத்தி பத்துல தமிழர் இறையாண்மை மாநாட்டுல பாடினவங்க எங்க தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன்.
இந்த கவிதை யார் எழுதுனது?
பைத்தியக்கார குப்பைகளா நாங்க வந்து அவங்களுடைய வரலாறை மதிக்கிறோம்டா, அதே நேரத்துல அந்த பயலுக வந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சாங்கன்னு சொல்ல வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்குது.
ஆ.
நல்ல சேர நாடு, சோழ நாடு, பாண்டியர் நாடு, செந்தமிழர் அரசாண்ட முத்தமிழ் நாடு, வீரப்பொருள் ஏந்தும் சேரன் கொடி, வீறு கொண்டு பாயும் புலி சோழன் கொடி, விண்முட்ட பறந்ததே தமிழர் கொடி.
ஓகே. சரி, ஓகே. இப்ப ம். சரி, இப்ப என்ன சிக்கல்னா, இப்போ நீங்கள்லாம் தலித்தியம் பேசுறவங்க இல்ல பட்டியல் சமூக மக்கள் உங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது.
ம்
நீங்கெல்லாம் வந்து ராஜ பரம்பரை இல்லாததுனால உங்களுக்கெல்லாம் ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கு. அதனாலதான் இந்த நீங்க ராஜாக்கள் பத்திலாம் தவறா பேசுறீங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் நேரடியா ராஜராஜ சோழனுடைய வாரிசுகளா இருக்கிறாங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க, நேரடியா வந்து அந்த பரம்பரையாவே இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் கோவம் வருது இன்னைக்கு. என்னடா உங்களுக்கெல்லாம் தாழ்வு மனப்பான்மை.
பாவம் ரேஷன் கடையில் திருறாங்க. இப்ப அவன் இப்போ ரேஷன் கடையில் திருறாங்க தெரியுமா? தெரியா? ரேஷன் கடையில் அரிசி வாங்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் கொடுத்த மூவாயிரம் ரூபாய்க்காக சண்டை போட்டு வாங்கி இருக்கிறாங்க. பிரதர், உண்மையிலேயே ஆண்ட பரம்பரை யாருன்னா வரலாறு தெரியாம நீங்க எல்லாம் பேசுறீங்க.
ஆஹ்
நாங்க தான் உண்மையான ஆண்ட பரம்பரை. அந்த வரலாறு உண்மையான ஆண்ட பரம்பரை.
நீங்களுமா? ஆஹ்
இந்தியாவை ஆண்ட மன்னன் யார்?
யார்?
அசோக மாமன்னன்.
ஓகே,
அசோக மாமன்னனின் கோட்பாடு என்ன என்ன தெரியுமா?
பௌத்தம்.
சாதியற்ற சமுதாயத்தை படைக்க வேண்டும், பௌத்தத்தை உள்வாங்கி உலகத்தை ஆண்டவன் அவன். நீங்க சும்மா எதை இங்க பாருங்க, நம்ம எம்எல்ஏ ஒரு நாலு எம்எல்ஏ என்னத்தை ஆண்டானோ அதைத்தான் சோழ மண்ணை ஆண்டான்.
ஆ
இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. நாலு எம்எல்ஏ எதை ஆண்டானோ அதான் பாண்டிய மண்ணை ஆண்டேன்.
ஆ
நீ என்னமோ பேசி பேசி இருக்கிறீங்க.
ஆ
ஆனா இந்தியான்ற அகண்ட பாரதத்தை ஆர் எஸ் எஸ் கும்பல் சொல்றேன் பாத்தீங்களா, பாகிஸ்தான் இந்து ராஷ்டிரியம் ஆண்ட மா மன்னன் அசோக மா மன்னன்.
ஆ இந்து ராஷ்டிரம், அகண்ட பாரதம், அசோகர்னா. ஆ
அவனே தூக்கி எறிஞ்சிட்டானே, எனக்கு வேணாம்டா ஆட்சி அதிகாரம், நான் மக்களை லவ் பண்றேன், நான் மக்களாட்சி உருவாக்குறேன்னா அவர் ஒரு மன்னன் மக்களாட்சி செய்தான். பகவான் புத்தர் மா மன்னனுடைய இளவரசன் தூக்கி லெப்டுகள் எறிஞ்சார். ஏ எனக்கு மன்னன் பரம்பரையாவது மயிறு பரம்பரையாவது, நான் ஏழைகளின் தோழன் என்று மக்களிடம் வந்தார். அந்த ஏழைகளின் தோழன் தான் வாழும் புத்தர் தான் எழுச்சி தமிழர்.
இல்ல
அதனால வந்து எங்களுக்கு மன்னன் மேல மரியாதை இல்லை.
இல்ல அதுதான் இப்போ இப்போ புத்தர் மாதிரி ஒரு மன்னன் கூட இங்க தமிழ் மன்னன் மாறலையே. ஏன்னா இப்ப இவங்க எல்லாம் பேசுறாங்க மக்களுக்காக மன்னன் அப்படின்னா அவர் வந்து அந்த அரியாசனத்தை தூக்கி எறிஞ்சிட்டு மக்களோட எளிமையா வந்தார். இப்போ புத்தர் அவர் உலகம் முழுக்க இன்னைக்கு கொண்டாடுறாங்க.
ம் ம் ஆமா
கிட்டத்தட்ட அவருமே ஒரு மன்னர் பரம்பரை தான். is original called மன்னர் பரம்பரை. ஆனா அவரே திறந்துட்டாரு.
ம் அப்ப அப்ப நான் ஒரிஜினல் கால்டு பரம்பரை தானே.
ஆனா இப்ப
நான் புத்தருடைய அனைத்து கோட்பாடுகளையும் உள்வாங்கிட்டேன். நான் தான் உண்மையான ஆண்ட பரம்பரை, சரிங்களா?
இல்ல
நீ யாரும் டுபாக்கூர் சொல்லக்கூடாது. அசோக மாமன்னனுடைய வரலாறு, அசோக மாமன்னனுடைய கடைசி பேரன் சங்கத்தமிழன், சரியா?
இல்ல அவர் தமிழரா? நீங்க தமிழ, அவர் தமிழர் கிடையாது.
இதுதான் பாருங்க எவ்வளவு அதாவது டாக்டரேட் பட்டம் வாங்கினாப்லையா இல்ல வழக்கறிஞர் பட்டம்லாம் வாங்கினா கூட தெரியல பாருங்க. இந்தியாவை ஆண்டவர்கள் தமிழர்கள், தமிழர்கள் அவங்களே தமிழர்களுங்க. உங்களுக்கு அந்த வரலாறு தெரியாது உங்களுக்கு.
புத்தரே தமிழர்ன்றீங்களா?
புத்தன் தமிழங்க. இங்க பாருங்க, புரட்சி அம்பேத்கர் புக்கை படிங்க, யாரும் படிச்சு தொலைய மாட்டாங்க. இந்தியாவை ஆண்டவர்கள் தமிழர்கள்.
அல்ல அவருடைய போதனைகள்லாம் பாலி மொழியில தானே இருக்கு.
அவர்களுக்கு அந்த அவர்கள் பாலி மொழியும் தமிழ் மொழியும் ஒண்ணுங்க.
இப்ப எப்படி சமஸ்கிருதம் தமிழும் ஒண்ணுன்றானுங்களோ அந்த மாதிரி.
No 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 சமஸ்கிருதம் வந்து திணிக்கப்பட்ட மொழி. பாலி மொழிக்கு வந்து அவர் முத முத புத்தாண்டிஸ் தம்மா எழுதுறாரு. எழுதி ஆரம்பிச்சதுமே நம்ம பாலி மொழியில இருந்தே நம்ம எடுக்கணும், அப்ப அதுக்கு முதல்ல ஒரு டிக்ஷனரி எழுதணும்னு அதுக்கு டிக்ஷனரி எழுதி முடிச்ச பிறகுதான் சமஸ்கிருதத்துக்கெல்லாம் அதுக்கு பிறகு கடைசியா சமஸ்கிருதத்துக்கும் விளக்கம் கொடுத்துருக்கிறாரு அவரு. அவர் என்ன ஒரு பெரிய அறிஞருங்க. பாலி மொழிக்கு டிக்ஷனரி இருக்கு, நீங்க நெட்ல போடுங்க. அதுக்கு எழுதி முடிச்ச பிறகு அதைத்தான் புத்தாண்டிஸ் தம்மால அங்கிருந்து எடுக்கிறார். எவனே அவர் ஃபாலோ பண்ணல. அதுக்காக சொல்லுவாங்க, புத்தர் வந்து என்ன பண்ணாருன்னா, நான் ஒரு செத்தவனை பார்த்தாரு, ஒரு வயதானவனை பார்த்தாரு, ஒரு நோயாளியை பார்த்தாரு, மாறிட்டாருன்றாங்க. அதல்ல, ரோஹிணி ஆற்று பிரச்சனை, ரோஹிணி ஆற்று பிரச்சனையில் சாக்கியர்களுக்கும் கோழியர்களுக்கும் பிரச்சனை.
படிச்சிருக்க. ம்.
அந்த பிரச்சனை தீர்ப்பதற்காகத்தான் உள்ள குதிக்கிறாரு மா மன்னன்.
ம்.
யாரு அந்த காலத்துல மா மன்னன் யாருங்க? புத்தர்.
ம்.
அப்புறம் தான் மாறுறாரு. இதெல்லாம் புரட்சி அம்பேத்கர் பதிவு செய்திருக்கிறார்.
ம்.
அதனால புரட்சி அம்பேத்கருடைய பரம்பரை நான்.
ம்.
அப்ப நான் தான் உண்மையான அறிவு பரம்பரை, ஆண்ட பரம்பரை. நான் தான் நாங்கள், சரிங்களா?
ம்.
நீங்கள் எவன்லாம் ஜனநாயகத்தை ஏற்றுக்கொள்கிறானோ அவன் பூரா ஆண்ட பரம்பரை, கருத்தியல் ரீதியாக, கொள்கை ரீதியாக.
ம். ம்.
ஏன்னா இந்தியா நீங்க நீங்க எங்கேயுமே நெட்டில் போடுங்க, இந்தியாவை ஆண்ட மாபெரும் ஒரே மன்னன் அசோகர்.
அசோக பேரரசர் நான் படிச்சிருக்கோம்.
அப்புறம் தாங்க இவங்க சல்லிப்பேலுங்க. சும்மா நாலு நாலு மாவட்ட செயலர், எங்க நாலு மாவட்ட செயலர் இருக்காங்க பாத்தீங்களா?
ஆ.
அவங்க வாழக்கூடிய அந்த பகுதியில வாழ்ந்து விட்டு ஆண்டு விட்டு ஏ மாமன்னன்டா என்னங்கடா நீங்க உல்டா அடிச்சுக்கிட்டு திர்றீங்க.
ஆ. இல்ல, ராஜராஜ சோழன் நாங்கெல்லாம் உலகம் முழுவதும் கம்போடியா வரைக்கும் நாங்கெல்லாம்
சரி, கம்போடியா போனா போனல, அப்புறம் ஏன் இப்ப இல்ல? கேட்ட கேள்வி. நான் வரலாறு பேசுங்க பிரதர்.
ஆமா, அப்ப அப்புறம் உள்ள வந்துட்டாங்க பிரிட்டிஷ், இஸ்லாமியர்கள், முகலாயர்.
அப்படி அப்படிலாம் ஒரு இதுவும் இல்லை பிரதர்.
இவனுக்குள்ளே இவனுக்குள்ளே அடிச்சுக்கிறானுங்க வேற.
அந்த இல்ல ஆஹ் அவங்களுக்குள்ளே இவன் சேரன் சோழன் அடிப்பேன், சோழன் சேரன் அடிப்பேன், இங்கிட்டு பார்த்தா பாண்டியன் அடிப்பேன்.
ஆ. ஆ.
எல்லாம் நம்ம ஆளுங்க. கேரளாவும் நம்ம ஊருங்க, இங்கிட்டு கர்நாடகாவும் பெங்களூர் ஊர் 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 நம்ம ஊருங்க.
ம். இல்ல இப்ப இப்ப நீ சரி, இப்ப நீங்க ரைட்.
அது பெங்களூர் நம்ம ஊருங்க.
நான் இப்ப மைசூர் அது ஊர் தான் ரைட்.
இந்த பக்கத்து இந்த பக்கத்து மைசூர் எல்லாம் நம்ம ஊருங்க தான். இந்த பக்கத்து இங்கிட்டு வாங்க, தெலுங்கானா சைடில் வாங்க, இங்கிட்டு நம்ம ஊருங்க, நம்ம பயில தான்.
நான் இன்னொன்னு சொல்றேனே. ஆ. சரி, நான் இன்னொன்னு கேட்கிறேன்.
கரெக்டா?
இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா, ராஜராஜ சோழனோ பாண்டியனோ இப்போ இவங்க மன்னர்கள்லாம் இருக்கும் பொழுது சாதிலாம் வரல. இந்த நாயக்கர்கள் எப்போ உள்ள வந்தாங்களோ, தெலுங்கர்கள் எப்போ உள்ள வந்தாங்களோ அப்பதான் சாதி வந்துச்சுன்னு சொல்றாங்க.
இல்லை, அதுவும் ஒரு ஏற்றுக்கொள்ள வேண்டிய கருத்து. அதுக்காக நம்ம அதை நம்ம மறுக்கல. அதுக்காக நாங்கள் அவங்களாம் அவங்களாம் ஒரு பொருட்டாவே எடுக்கலைங்க. அவங்கள போய் நாங்கள் அதுக்கு பேசி தெரியணும்.
ம், ம். இல்ல நீங்க வந்து இப்போ இப்போ என்ன தமிழ் தேசியவாதிகள் என்ன கேட்கறாங்கன்னா திருமா கிட்ட, ராஜராஜ சோழன் பாண்டியர்கள் இவங்களெல்லாம் வந்து நீங்க வந்து சதா இந்த சொ- இத முடிச்சிடறேன்.
அவங்க அவங்க தமிழ் தேசியவாதியை யாரு போற போக்கில் அடிக்கிறீங்க? நிறுத்து. No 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 Tamil தேசியவாதி யார்?
நாம் நாம் தமிழ் கட்சிக்காரங்க
விடுதலை சிறுத்தைகள் தான் உண்மையான தமிழ் தேசியவாதிகள்.
இல்ல, அதுக்குள்ள அப்புறமா வரேன்.
தமிழ் தேசியவாத பெருஞ்சித்திரனாரை பற்றி உங்களுக்கு தெரியுமா?
இல்ல நான் அத
அவர் என்ன சொன்னாரு? அவரை மூலம் பேசுங்க.
சரி, இந்த கேள்வி நான் முடிச்சுட்டு
பெருஞ்சித்திரனார் என்ன சொன்னார்? அந்த கொள்கை உள்ளவர் தான் விடுதலை சிறுத்தைகள்.
இல்ல நான் இந்த கேள்வி முடிச்சு
தமிழ் தேசிய தந்தை பெருஞ்சித்திரனார்.
நான் இந்த கேள்வி முடிச்சு
அவருக்கு ரெண்டாயிரத்தி எட்டுல அவருடைய புத்தகங்களை நாட்டுடைமையாக்கியது விடுதலை சிறுத்தைகள்.
நான் இந்த
நாங்க போய் முதல்வரை பார்த்தோம். தமிழ் தேசிய எங்கள்கிட்ட கற்றுக்கொண்டு போய் சென்றவர் தான் அன்பு அண்ணன் சீமான் அவர்கள்.
சரி, நான் இந்த கேள்வி முடிச்சிடுறேன்.
ம்
இப்ப அண்ணன் திருமா வந்து ராஜராஜ சோழன் போன தமிழ் மன்னர்களை வந்து கேள்வி கேட்கிறாரு, இவர் ஏன் தெலுங்கு மன்னர்கள் நாயக்கர் மன்னர்கள்லாம் கேள்வி கேட்க மாட்டாரு, இது என்னடா நியாயம்னு சொல்லிட்டு கேட்கறாங்க.
ம் அடுத்த மீட்டிங்ல கேட்போம். அடுத்த மீட்டிங்ல கேட்டுருவோம் தம்பி, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ.
நாங்களே கேட்கிறோம், நான் நானே கேட்கிறேன்ல. கல களப்பிரர்களுடைய வரலாறு தெரியுமா? உட்காந்து பேசுவோமா?
ம்.
அதே மாதிரி நீ சொன்ன இந்த பல்லவர்கள் அவங்க என்னன்னு எல்லா வரலாறும் தெரியுமுங்க.
ம்.
ஒரிஜினல் தமிழர்களே சங்கத்தமிழனுடைய வகையாராத, ரைட்டா?
ம்.
இன்னமும் சொல்ல போனா நீ எல்லாம் மிரண்டுருவீங்க. அயோத்திதாச பண்டிதர் சொல்றாருல்ல, இந்த மண்ணின் மைந்தர்கள் ஒரிஜினல் யாரு? பறையர்கள்ன்றாரு. நேரடியாக வரல, நான் பாயிண்ட்டுக்கு வர்றேன்ல.
நீங்களும் ஆண்ட பரம்பரையா?
ஏன்னா இந்த மண்ணை ஆண்டவர்கள், இந்தியாவை ஆண்டவர்கள் பறையர்கள்.
நீங்களும் ஆண்ட பரம்பரையா?
பறையர்கள் என்பது ஒரு இனம், சாதி அல்ல. இதுவும் புரட்சி அம்பேத்கர் சொல்றாரு. புரட்சி அம்பேத்கர் ஒன்றும் பறையர் இல்ல, அவர் ஒன்றும் தமிழர் இல்ல.
ம்.
அவரே சொல்றாரு, உண்மையை ஓப்பனா சொல்றாருங்க. பறையர் என்றால் நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு சாதியின் பெயர் அல்ல, அடக்குமுறை எதிர்ப்பவனின் பெயர். அன்னைக்கு சொல்லலையா? பிரபாகரனை பார்த்து சொல்லாவீங்க இன்டர்நேஷனல் பறையான்னு சொன்னாரா சொல்லையா? சுப்பிரமணிய சுவாமி சதாம் ஹுசேனை பார்த்து பறையர்னு சொன்னாங்களா சொல்லலையா?
சொன்னாரு சொன்னார். ம்.
சொன்னாங்கல்ல.
சொன்னாங்களங்க.
ம்.
அப்ப பறையா என்ற அந்த சொல்லாடல் உலகத்தின் சொல்லாடல். ஏனென்றால் இந்தியாவை நாங்கள் ஆண்டோம்.
சரி, இப்போ எல் இப்போ நாம் தமிழர் கட்சி உட்பட நிறைய கட்சி, இப்போ நீங்க நீங்க டிவி கூட எடுத்துங்களேன், வேலுநாச்சியார் அப்படின்ற ஒரு மன்னர் எடுத்து வச்சுக்கிறாங்க.
ம்
ஏதோ ஒரு வகையில் எல்லா கட்சியுமே ஒரு மன்னரை கொண்டாடுறாங்க. ஆனா விசிகா ஏன் ஒரு துணுக்குல கூட ஒரு மன்னர் போட்டோ போட மாட்டேங்களா? ஏன் மன்னர்களை கொண்டாட
மன்னர்கள் அழித்தொழிக்கப்பட வேண்டியவர்கள்.
தமிழ்
இப்ப வந்து எனக்கு வந்து இந்த டைம் டிராவல்ல போக வேண்டிய ஒரு இது பவர் இருந்துச்சுன்னா டைம் டிராவல்ல போய் நான் போய் இந்த இவனை யாருன்னா இந்த சனாதானத்தை பத்தி தூக்கி பிடிச்சி மனுநீதி சோழன், மனுநீதி எழுதினாங்க பாத்தீங்களா?
ஆ.
சோழன் இல்ல, மனுநீதி எழுதினவன் விசியமித்திர சுங்கன் சொல்லிடுவேன். கார்கோவா அவனே போட்டு தள்ளிடுவேன்.
ஏற்கனவே ஏற்கனவே இந்த மாதிரி நீங்க பேசுனீங்க சொல்றதா என் சேனல்ல வந்து ஒரு வீடியோ ஸ்ட்ரைக் வச்சுட்டாங்க. இப்ப திரும்பி திரும்பி இதை நீங்க பேசினா உங்ககிட்ட பேசினாலே பயமா இருக்குது.
சரி, நீ அம்பேத்கரை படிச்சிருக்கீங்களா படிக்கலையா?
படிச்சிருக்க.
அம்பேத்கர் சொன்னாரா சொல்லலையா? சங்கத்தமிழ் சொல்ல அம்பேத்கர்கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னால் வந்து இன்னொரு பிறப்பு எடுத்து போகக்கூடிய சக்தி கிடைத்தால் நான் பிறப்பெடுத்து சென்று அந்த மனுநீதி என்ற புத்தகத்தை எழுதிய அந்த மன்னனை நான் செய்வேன் அப்படின்னு யார் சொன்னது?
ம். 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 ம்.
புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார். சங்கத்தமிழன் இல்லை, ரெக்கார்டர் எடுத்து படிங்க.
ம். ம்.
அம்பேத்கருடைய வாரிசு தான் நாங்கள்.
ம்.
அவர் என்ன நினைச்சாரோ அதை களமாடக்கூடியவர்கள் தான் நாங்கள்.
ம்.
நாற்பத்தி ஏழுக்கு பிறகு முழுக்க முழுக்க மன்னர்கள் அழித்தொழிக்கப்பட்டு ஜனநாயக மக்களுக்கான காட்சி ஆட்சி பிறப்பு பிறப்பு உருவாகிவிட்டது. ஆனால் அந்த ஆட்சியாளர்கள் இருக்கிற மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அதில் சில இந்த கொஞ்சம் நெஞ்ச இருந்த மன்னர்கள் தான் எங்களை நசுக்கிறாங்க.
ம். ம்.
அதனால தான் இன்னும் இவ்வளவு பெரிய சிக்கல் ஜனநாயகத்திற்கு.
ம்.
அவையெல்லாம் அழித்தொழிக்க வேண்டும் கருத்தியல் ரீதியாக.
ஆனா இப்போ இந்த கருத்தை நீங்க சொல்றதுனால ரொம்ப வலுவா உங்ககிட்ட கேட்கிற கேள்வி என்னன்னா, மன்னருடைய காலத்துல கூட வந்து இந்த அளவுக்கு மோசமான ஆட்சிலாம் இல்ல.
கேளுங்க,
அவன் வாரிசு ஆட்சி பண்ணா கூட இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணிட்டு இல்ல. ஆனா இன்னைக்கு நீங்களாம் ஜனநாயக ஆட்சின்னு சொல்லிட்டு மக்களுக்கு விரோத ஆட்சியா பண்றீங்க. எங்களுக்கெல்லாம் எங்க தமிழ் மன்னர்கள் இருந்த அந்த ராஜ பரம்பரை ஆட்சி எங்களுக்கெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. இப்ப இருக்கக்கூடிய மக்கள் ஆட்சி தான் எங்களுக்கெல்லாம் விரோதமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களே, எப்படி பாக்குறீங்க?
என்ன க கருத்தோடு சொல்லணும்ல, சும்மா போகிற போக்கில் அடிக்கக்கூடாதுல்ல.
இல்லைன்னா இப்போ திமுகவுடைய ஆட்சி ஒரு வாரிசு ஆட்சி தான், நம்ம அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ மக்களுக்கு எதிராக, இந்த தலித் மக்களுக்கு எதிராக இந்த ஆட்சியில் எத்தனை விதமான வன்கொடுமை நடக்குதுன்றது நீங்களே பல முறை பட்டியலிட்டு நம்ம பேசியிருக்கோம் நம்ம. ஆனா மன்னர்களுடைய காலத்துலாம் ஜாதி வேற்றுமை எல்லாம் இல்லையே, எல்லாம் சமத்துவமா தான் இருந்துட்டு இருந்தோம் அப்படின்லாம் சொல்றாங்க.
அப்பையும் சமத்துவம் இல்லை, இப்பையும் சமத்துவம் இல்லை.
ம்.
இந்த சமத்துவத்தை எப்போ உருவாக்க முடியும்னா விடுதலை சிறுத்தைகள் ஆட்சிக்கு வந்த பிறகு.
ம், ம், ம்.
அப்பதான் புரட்சியாளர் அம்பேத்கருடைய அப்படியே கனவை நாங்கள் களமாடுவோம், பகவான் புத்தருடைய கருத்துக்களை களமாடுவோம்.
ம். ம்.
ஆனால் எங்கள் ஆட்சி வர வேண்டும்.
சரி, இப்ப நீங்க அண்மையில் ஒன்று அறிவிச்சார் அண்ணன் திருமா அவர்கள் வந்து தமிழ் தேசிய அரசியல் மாநாடு பண்ண போறேன்னு சொன்னாரு. அண்ணன் திருமா அவர்கள் ஒண்ணு சொன்னாரு, நீங்கெல்லாம் நான் தமிழ் தேசியம் பேசுறீங்கன்னா தமிழ் தேசியம்னா என்ன? நீ தமிழ் தேசியன்றது தனி நாடு கேட்கறது தானே ஒரு முக்கியமான ஒண்ணா இருக்கும். அதை கேட்கறதுக்கு உங்களுக்குலாம் துணிவு இருக்கா, துப்பு இருக்கா? அதெல்லாம் கேட்காம நீங்க எப்படி தமிழ் தேசியம் பேசுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. இப்ப அண்ணன் நடத்த போடக்கூடிய தமிழ் தேசிய மாநாட்டுல அவர் கேட்பாரா, தனி நாடு கேட்பாரா?
தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு அதிவிரைவில் நாங்கள் நடத்தப் போகிறோம்.
ம். ம்.
அது தேர்தலுக்கு முன்னாலும் இருக்கலாம், தேர்தலுக்கு பின்னாலும் இருக்கலாம்.
ம்.
நாங்கள் தமிழ் தேசியம் என்ற அந்த சொல்லாடலை முதன் முதலில் தமிழகத்தில் ஸ்ட்ராங்கா கொண்டு வந்து அரசியலாக கொண்டு வந்து விடுதலை சிறுத்தைகள்.
ம். ம்.
அதற்கு முன்னால் இதெல்லாம் வரலாறு தெரியும், பெருஞ்சித்திரனார் அவர் தான் இதற்காகவே ஒரு அமைப்பை கட்டமைச்சு மறைமலை அடிகளார், தேவநாய பாவலர் இவங்கெல்லாம் வந்து தனி தமிழ்நாடு அப்படின்ற மாதிரி ஒரு கொள்கையை வச்சிருந்தாங்க. அந்த கொள்கையை வந்து இவங்கெல்லாம் கருத்தியல் ரீதியாக கொண்டு போனாங்க. செயல்படுத்துவதற்கு முயற்சித்தவர் தான் போராளி யாரு? தமிழரசன்.
ம்.
ரைட்டா? தமிழரசன் செய்யப்பட்டார்.
ம்.
இப்படி ஒரு பெரிய சித்தாந்தத்தை இன்னமும் அப்படியே அடகாக்க அடகாத்து வைத்திருப்பது விடுதலை சிறுத்தைகள்.
ம்.
விடுதலை சிறுத்தைகள் எப்ப ஆட்சி அதிகாரத்திற்கு வருகிறோமோ அப்ப தமிழ் தேசியத்தை நாங்கள் உருவாக்குவோம்.
சரி.
ஜனநாயகத்தை, அதாவது இந்திய ஜனநாயகத்திற்கு உட்பட்டு அதை நீ வச்சுக்கிறீங்க. இந்தியாவுக்கு ஒரு ஜனநாயகம் இருக்குல்ல, அது யார் எழுதுனா? இந்த தாத்தா எழுதினாரு.
ம்.
அப்ப தாத்தாவுக்கு எதிர்ப்பாங்க செயல்பட முடியாது. இப்ப தாத்தா எழுதா வேற யாரும் எழுதியிருந்தா நாங்கள் எதிர்த்திருப்போம்.
ம்.
கரெக்டா? ஏன்னா அவங்க சாவார்கர் எழுதியிருந்தா நாங்கள் எப்பயோ தனிநாடாக இருப்போம்.
சாவ சாவக்கர் இருந்தா எழுத்திருக்கும். ஆஹா.
ம் மேதகு பிரபாகரனுக்கு முன்னாடி நாங்கள் அறிவிச்சிருப்போம்.
ம்.
ஆனா எங்க தாத்தா இருக்கிறாரு, அவரே ஒரு தமிழருங்க, உங்களுக்கு தெரியாது நிறைய பேருக்கு.
ம். ம்.
அவர் வந்து தமிழ்நாட்டு மக்களை நேசிச்சார், தமிழ் கொள்கையை உள்வாங்கினார், தமிழராகவே வாழ்ந்தார்.
ம். ம். ம்.
அவர் மட்டும் இல்ல, காந்தியும் தான்.
சரி, ஏ சரி.
காந்தியும் பொறுங்க, வரலாறு தெரியாதுங்க அந்த பயல்களுக்கு.
ஆ.
அதுதான் சொல்றேன். காந்தி என்ன சொல்றார், அடுத்த ஒரு பிறவியில நான் பிறக்க விரும்பினா நான் ஒரு இந்தியரில் தமிழ்நாட்டுக்காரனை பிறக்கணும்னு விரும்பினார். அதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
அதனால தமிழர்களுக்குன்னு ஒரு பெரிய வரலாறு இருக்கு.
ம்.
தமிழர்கள் மாதிரி ஒரு உலகத்திலே ஒரு அறிவாளிகள் யாருமே இல்லை.
சரி, ஏன் திடீர்னு தமிழ் தேசிய மாநாடு? என்ன காரணம்?
தமிழ் தேசிய மாநாடு ஏன் நடத்துகிறோமா? இங்கே பாரு, இந்தியாவுக்கு ரெண்டு பிரச்சனை இருக்குது பிரதர், நல்லா கேட்டுக்கிறேங்க.
ம்.
நீ கேட்டது ரொம்ப உங்களை பாராட்டுறேன்.
ம்.
அதாவது தமிழ் தேசியத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்கிறது. அதே நேரத்தில் தலித் தேசியத்தையும் வென்றெடுக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்குது.
தலித் தேசியம்.
தலித் தேசியம், சரிங்களா?
ம்.
இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து தலித்துகளையும் ஒரே குடையின் கீழ் கொண்டு வர வேண்டும்.
சீமான் என்ன சொல்றாருன்னா, என்ன தலித்னா என்ன?
ம்
தலித்துட்டு தமிழ் வார்த்தையே கிடையாது. தமிழ் தேசியத்துல எப்படி தலித் எல்லாம் பேசலாம்னு சொல்றாரு.
அவர் இப்போ நம்ம அண்ணனாக இருக்கிறாரு, நீ அவரை பேசி விட்டுனா தான் வஞ்சி விட்டுருனா அப்புறம் சிக்கல் நீ வளர்க்கக்கூடாது.
ஆ. ஆ.
ரைட்டா?
ஆ.
தலித் என்பது ஒரு புதிய ஒரு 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 பொதுவான சொல்லாடல்.
ஆ. ம்.
ஒடுக்கப்பட்டவன், நசுக்கப்பட்டவன், சில்ல சில்லு சில்லென்று சிதறடிக்கப்பட்டவன், சிதறடிக்கப்பட்டவருடைய ஒரு ஒரு பொதுவான பொதுவான ஒரு சொல்லாடல் தான் தலித்.
ஆக்சுவலி நொறுக்கப்பட்டவர்கள், சிதறடிக்கப்பட்டவர்கள் தான் அது அர்த்தம்.
நீ ஒரு நாளைக்கு பறையனை வாழ்ந்து பாரு, அப்போ தெரியும் உனக்கு தலித்னா என்னன்னு.
ம். ம். ம்.
புரியுதா? சும்மா டயலாக் பேசக்கூடாது. எவனுக்கோ ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சுன்னா அது உங்களுக்கெல்லாம் செய்தி, ஒரு நிகழ்வு.
ம்.
எங்களுக்கு நடந்தாதே அது வலி.
ம்.
புரியுதா? நான் ஒரு நாள் சேரியில் போய் தூங்கிப்பார். நான் சேரியில் நாங்கள்லாம் தூங்கியிருக்கிறோம்.
ம்.
புரியுதா? அதில் சேரி நான் ஒன்றும் பிறக்கலை, நான் பிறந்தது சிட்டி. ஆனால் சேரியில் போய் தூங்கிப்பார்.
ம்.
ஒரு நாள் தூங்கிட்டு வந்தேன்னா உங்களுக்குலாம் அந்த அறிவு வரும்.
ம்.
ஆனால் அவரை பற்றி பேசாத, நான் ஏதாவது பேசி விட்ருவேன். ஆனால் ஒன்று கேட்கல, நான் சொல்கிறேன், இந்த சாட்டை சவுக்குன்னு பேரை வச்சுக்கிட்டு நிறையா பேர் சுற்றிட்டு திரிறாங்க.
ம். ம்.
கரெக்டாக? உங்களுக்கு நான் எச்சரிக்கிறேன் தம்பிகளா, கவனமாக இருங்க.
ம்.
சும்மா வாய் இருக்குன்றக்க நாலு பேர் பார்க்குறான்றக்க நிறைய பேசாதீங்க. உயிர் உயிர் ரொம்ப முக்கியம்.
ம்.
என்ன முக்கியம்?
ம்.
உயிர் ரொம்ப முக்கியம்.
ம்.
அதுக்காக நாங்கள் வந்து அவங்க போட்டு தள்ளி மனுஷன் நீ வாட்டி பயந்து இதை அடித்த உயிர் ஏன் முக்கியம்னா, ரொம்ப நீ பேசுறது ஒன்றே அறியாமல் ஹார்ட் அட்டாக் ஆயிரும்.
ம்.
புரியுதா? அது மாரி ஆகக்கூடாதுன்னு நான் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணுறேன். ஆனால் அந்த வேலையெல்லாம் செய்யாமல் நீங்கள் வந்து நேர்மையாக பேசுங்க.
ம். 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 ம்.
ரொம்ப வாய்ஸை விட நிறையா பேசியிருக்கிற தம்பி, அது ரொம்ப தப்பு அப்படின்றத வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு மூலமாக நான் அறிவிக்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா அதில் வந்து அணில் குஞ்சுகள் ஆமை குஞ்சுகள் நிறையா வந்து பார்க்குறீங்கன்ற நாங்களும் பார்க்குறோம்ல.
ஆ.
உண்மையான தமிழ் தேசியத்தை நம்ம வென்றெடுக்கணும். அப்போ நம்மளாம் இணைந்து தான் செயல்படணும்.
ம்.
புரியுதா? அண்ணன் சீமானே வந்து சொன்னார். என்ன சொன்னார்னா, நான் நடத்த நிகழ்ச்சி அதை நான் தொடர்ந்து நான் சொல்கிறேன். நான் தமிழ் தேசியத்தை மேதகு பிரபாகரனும் எழுச்சி தமிழமும் நான் படித்தேன்னு சொல்லியிருக்கிறார்.
ம்.
ஆனால் தம்பிகளா தேவையில்லாத பிரச்சனை பண்ணிக்கிற, குறிப்பாக சாட்டை சவுக்குன்ற பேர் வைத்திருக்கிற இருவருக்குமே நாங்கள் எச்சரிக்கை வர்றோம்.
ம். ம்.
இது வந்து கடைசி எச்சரிக்கை கூட வச்சுக்க, சும்மா டயலாக் பண்ணுறேன். மற்ற கட்சிக்காரன் சும்மா பார்த்துட்டு அப்படியே போயிட்டே இருப்பேன். பார்த்துங்கப்பா, நான் அவ்வளோ சொல்ல முடியும். அதுக்கு மேலே வந்து நீங்கள் அப்படி செய்யாதீங்க. நல்ல வாய்ப்பு எங்களுக்கு கிடச்சிருக்கு. ஆனாலும் கூட அண்ணன் சீமானுக்காக கொஞ்சம் விட்டு வச்சிருக்கிறோம். அதே நான் ஓப்பனாக சொல்கிறேனே, அண்ணன் சீமான் மேலே எனக்கு தனிப்பட்ட முறையில் எனக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏ என்ன அப்படின்னா எங்கள் கட்சியிலே சொல்லுவாங்க, என்ன அவர்கிட்ட பழக்கம் வச்சுக்கிறான், அவர் மேலே எனக்கு பண்பு அன்பு இருக்குது தனிப்பட்ட முறையில்.
ம். ம்.
சீமானுக்காக விட்டுருக்குறேன் இந்த சாட்டையும் சவுக்கையும் ஓப்பன்.
ம்.
அந்த நேரத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இல்லாட்டினா வந்து நம்ம வரலாறு பூரா எடுத்துட்டேன், யார் என்ன எந்த ஊர் என்ன பண்ணிக்கிருக்கிற, இப்போ என்ன பண்ணிக்கிருப்ப எல்லாம் தெரியும் தம்பி, பார்த்துரு.
ம். ம்ஹ்ம். இது மிரட்டுற மாரி இல்லையா?
உடனே இது உடனே போட்டுருவாங்கடாப்பா மிரட்டுற மாதிரி மிரட்டாம பேசுகிற பேச்செல்லாம் கேளுங்க. இவ்வளோ பேச்சையும் பேசிவிட்டு நாங்கள் அமைதியாக வந்து பேட்டி கொடுத்துருக்கோம்னா எங்களை மாதிரி ஜனநாயகவாதி உலகத்திலே இவனு இருக்க மாட்டேன். ஏன்னா நாங்கள் புத்தரையும் அம்பேத்கரையும் உள்வாங்கனால அவர் ஜனநாயக ரீதியாக பேசிக்கிறோம்.
ம்ஹ்ம்.
அது அவங்கெல்லாம் வந்து ஏதாவது வாயிலையில பேசுகிறாங்க.
ம்.
நான் வேணா என்னமோ அந்த இது அடிச்சுக்கு திருப்பாங்க வருது, குண்டு அடிச்சுக்கு திருப்பாங்க பார்த்தீங்களா, கோழி குண்டு அடிச்சுக்கிற காலத்தில் நாங்கள் புலிகளுக்காக ஆயுதம் கடத்தியவர்கள்.
கோலி. ம்.
பேர் சொல்லிட்டோம் வரிசையாக, ஒரே ஒரு பேர் சொல்லி பைத்தியக்கார பய உள்ளைகளா கெட்ட வார்த்தையாக விட்டுருவேன்.
ம். ம்.
போய் உங்கள் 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 எங்கள் அண்ணன்ட்டே கேளுங்க, அவர் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கிட்ட போய் கேளுங்க.
ம்.
அதாவது துபாக்கூர் நிறையா பேர் தெரியுமா எங்கள் கட்சியிலேயே, கரெக்டாக அது பேரை நான் சொல்ல விரும்பலை.
ம்.
அவங்கள்ட்ட போய் கேளுங்க, திண்டுக்கல் வேலுச்சாமி யாருன்னு கேளுங்க. ஒரே பேர் தான் நான் சொல்கிறேன், திண்டுக்கல் வேலுச்சாமி யாருன்னு கேளுங்க.
ம். ம்.
அவ்வளவுக்கு நாங்கள் வந்து அவ்வளவு புலிகளுக்காக களமாடியவர்கள்.
ம்.
அண்ணன் தமிழா தமிழா பாண்டியன்ட்ட போய் கேளுங்க, புலிகளுக்கும் சிறுத்தைகளுக்கும் என்ன ரிலேஷன் இருக்குன்னு அப்படின்னு.
ம்.
இதெல்லாம் தெரியாதுங்க. அவங்கெல்லாம் சும்மா இல்லை டென்ஷன் ஆக்குறாங்க.
ம்.
எவனுக்காகவே நாங்கள் ஆயுதம் தயாராக வச்சுருக்கிறோம். ஆயுதம்னா அறிவாயுதம். உங்கள் போட்டு திசை திருப்ப விட்டுறாதீங்க.
ம்.
அதாவது தலைவர் வந்து அங்கே போய் சந்திச்சார் பார்த்தீங்களா, முக்கியமான மேட்ரு பிரதர், அது அண்ணன் சீமானுக்கே தெரியும். டாலர் போட்டிருப்பாங்க அவங்க கரும்புலிகள். கரும்புலி டாலர்ல ஒரு பக்கெட்டு மேதகு பிரபாகரன், இன்னொரு பக்கெட்டு யார் தெரியுமில்ல, எழுச்சி தமிழன்.
உண்மையாவா?
நூற்றுக்கு நூறு உண்மை பிரதர், யார்கிட்ட இருந்தாலும் கேளுங்க.
ஆஹா.
கரும்புலிகள்ங்க. ஏன்னா அதே சொல்கிறேன், வழியோட தான் சொல்கிறேன். அதில் வந்து பலியானவர்கள் மேக்சிமம் தலித்துகள்.
ஓஹோ!
மேதகு பிரபாகரன் உயிருக்கு உயிராக இருந்தவர்கள் யாருன்னா தலித்துகள். யார்கிட்ட இருந்தாலும் கேளுங்க, போராளி எவனாவது உங்களுக்கு கிடச்சிட்டாங்கன்னு.
ம். ம்.
இதெல்லாம் வந்து பொழப்பு நடத்தி தெரியுது. இது நான் இது வரைக்கும் நான் ஏன் பேசியிருக்கேன், ஏன் அப்படி பேசுகிறேன்னா ஒரு அளவுக்கு மீறி பேசுகிறாப்புல அந்த சாட்டையும் சவுக்கும் ரெண்டு பேரும் தான் சொல்கிறேன்.
ம்.
கொஞ்சம் அளவு அந்த ஒரு கோடு இருக்கும்ல, அந்த கோட்டை தாண்டுறாங்க. இப்போ எங்களுக்கு பேசுறியா சீமானை பற்றி? இப்போ சீமானை பற்றி எனக்கு தெரியாதா? ஏங்க விஜயலட்சுமி நேரடியாக எனக்கு தாங்க ஃபோன் பண்ணுச்சு. ஃபோன் பண்ணி இந்த பிரச்சனை வந்து எனக்காக இப்போ இது களமாடணுங்க அப்படி இப்படின்னுச்சு. உடனே எனக்கு அங்கேருந்து சொன்னாங்க சில பேர், தேவையில்லாத மேட்டுங்க. ஒரு அப்போயே அந்த அம்மா நம்பரே நாங்கள் பிளாக் பண்ணோமா இல்லையா, இது எதுக்கு நம்ம தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு.
ம்.
அதனால் எதிராளியாக இருந்தால் இருக்கிறவங்க நாங்கள் மதிக்கக்கூடிய ஆளுகள், ஜனநாயகப்படுத்தக்கூடிய நம்ம தோழர், நம்ம அண்ணன்.
ம்.
அப்போ அந்த இதை நாங்கள் பார்க்குறோம்ல. இப்போ எங்கள் தலைவர் பேசுகிற அரசியல் ரீதியாக தான் பேசுவார். தனிப்பட்ட முறையில் உங்களை யாரும் எதுவும் தாக்கலை. நீங்கள் போகிற வழி சரியில்லை. ஏன் வழி சரியில்லைன்னா நீங்கள் கொஞ்சம் பிஜேபிக்கு ஆதரவாக போகிறீங்க, ஆர்எஸ்க்கு ஆதரவாக போகிறீங்கன்னு எங்களால் ப்ரூவ் பண்ண முடியும். நீங்கள் பேசுகிற சொல்லாடல்கள் கருத்துக்கள்லாம் அதுக்காக தான் பேசுகிறேன். என்னைக்கு இருந்தாலும் தமிழ் தேசியத்தை நாம் வென்றெடுக்க வேண்டும் இந்த பூமியில், ரைட்டா?
ம்.
எங்கள்கிட்ட எங்கள் பல்கலைக்கழகத்தில் படிச்சுட்டு அது அண்ணன் இருக்கிறார், அண்ணன் சீமான், அதை மறுப்பார் இல்லைன்னு சொல்ல சொல்லுவாப்போம்.
ம்.
ஏங்க இப்போ ஒரு பிரச்சனை வரும்பொழுது முறைச்சதுக்காகவே அவங்க அடிக்கிறாங்க விடுதலை சிறுத்தைகள், இதை பற்றி என்னங்க கேட்குறீங்கன்னு கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்?
எங்க அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன்.
ஆ அதை வந்து இடையில வந்து நிறையா பேர் கெடுக்கிறாங்க.
ஆ.
அது வந்து அண்ணன் சீமான் அவர்கள் அவர்களை கொஞ்சம் கண்ட்ரோலை வைக்கும்படி மிக பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.
நன்றி, வணக்கம்.